என் தெய்வம் வாழும் பூமி இது, எத்துணை அழகு இது.
The Aicuf students who are seated here had done a marvelous job.
Their energy, their times and space in making, in sending a message to the whole world. Don't think that it is only within Tamil Nadu. It has reached even to the Rome, our Jesuit quarters.
தாவரங்கள் அழிந்ததென்றால் பூமி எல்லாம் பாலைவனம்.
I pledge to protect Mother Earth.
I am Jasmine from Good Shepherd, Chennai. I am proud to represent my school as part of the Pasumai Payanam Go Green movement. Uh, in our school, what we did for Pasumai Payanam movement was we did, uh, public cleaning and also planting. From the public cleaning and planting, we learned that we have to plant more trees to have a cleaner, greener world with more oxygen, which reduces global warming and we can tackle climate change.
நான் நவின்யா ஜெர்னின், புனித கொலம்பன்ஸ் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வந்திருக்கிறேன். எங்கள் பள்ளியில் இந்த பசுமை பயணத்தை முன்னிட்டு நிறைய விழிப்புணர்வுகளை எங்கள் ப- பள்ளி மாணவிகளுக்கு ஏற்படுத்துவதற்கு நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி மற்றும் பங்கெடுத்து வந்திருக்கிறோம்.
I'm Antoinette Felsita from Saint Columban's Anglo-Indian Higher Secondary School. To begin with, a documentary on Laudato Si, which means Praise Be to You, by Pope Francis, was screened at our school. Parent seminar was held at our, at our school for the parents for the environmental awareness.
வணக்கம், என் பெயர் யாழினி. புனித அந்தோனியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். பசுமை பயணத்தை முன்னிட்டு வந்து எங்கள் ஸ்கூலில் நிறைய விழாக்கள் வந்து நடந்திருக்கு. அதில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு விழா வந்து அஹ், போதை தடுப்பு பேரணியும் அதே சமயத்தில் நடந்த மெரினா பீச் கிளீனிங்கும் தான். மெரினா பீச்சில் நிறைய குப்பைகள் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எங்களுக்கு அப்போ தான் ஏற்பட்டுச்சு. சரி, அதை க்ளீன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எங்கள் பள்ளியில் மொத்தம் ஐநூறு மாணவிகள் சேர்ந்து நாங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணோம். அதை பார்த்த பெற்றோர்கள் வந்து புத்தகத்தை தூக்க வேண்டிய கைகள் வந்து குப்பையை அள்ளுதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை நம்ம இந்த மாதிரி பப்ளிக் இடத்துல போகும்போது இந்த மாதிரி குப்பை போடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை நாங்கள் பெரியவங்க மனசில் விதைச்சிருக்கோம். பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்ற ரெண்டு மோட்டோலையும் நாங்கள் பண்ணது தான் மீண்டும் மஞ்சப்பை அப்படின்ற ஒரு திட்டம். அதில் எங்கள் பள்ளியில் இருக்க எல்லா மாணவிகளுக்கும் நாங்கள் மஞ்சப்பைகள் வந்து வழங்கணும்.
பசுமை பயணத்தை முன்னிட்டு எங்கள் பள்ளியில் பெற்றோர்களும் மாணவிகளும் இணைந்து மாக்கன்றுகளை நட்டு வைத்தோம்.
தமிழ்நாட்டின் மாண்புமிகு துணை முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதை செலுத்தி அவர்களை வரவேற்கின்றோம். சென்ற இடங்களெல்லாம் விதை பந்துகளை தூவி வந்த இப்பயணம் பசுமை புரட்சிக்கான விதைகளை மக்கள் மனதிலே தூவி இருக்கிறது.
தமிழ்நாட்டின் எல்லா ஆறுகளும் இன்று ஒன்றாய் குரல் கொடுக்கின்றன.
சிறுவாணி சருகணியாறு வேதமலியை நழுவியாறு பாம்பாறு சின்னாறு வைரவனாறு வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
பட்டி தொட்டி எங்கும் பட்டொளி வீசும் மாண்புமிகு துணை முதல்வர் திரு udhayaneethistalin அவர்கள் நம்முடன் இருப்பது எமக்கு மிக பெரும் பலமும் பெருமையுமாகும்.
நம்முடைய ஆறுகளை குளங்களை தூர்வாரி சுத்தப்படுத்துவோம், அவைகளில் நீரை பாதுகாப்போம், நம்முடைய வாழ்வாதாரத்தை வென்றெடுப்போம் என்ற முழக்கங்களோடு தமிழகத்தினுடைய பதிமூன்று மாவட்டங்கள், யூனியன் பிரதேசமாகிய பாண்டிச்சேரி ஆகியவற்றில் எழுபத்தி எட்டு இடங்களில் ஏறக்குறைய ஒரு லட்சம் பேருக்கு அதிகமான பேரை சென்று சேர்ந்திருக்கிறது இந்த பேரணி.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விஷயத்துல இன்னைக்கு பெரியவங்களை விட இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், குழந்தைங்க, நீங்க மிகவும் அக்கறையா இருக்கிறது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
யார் முதல் அடி எடுத்து வைப்பார் என்ற நிலையில்தான் இந்த பசுமை பயணம் ஒரு மாற்றத்திற்கான விடுதலை பயணமாக அமைந்தது. வழிகளை கடந்து வளங்களை காக்கும் காவலர்களாக எங்களை உருமாற்றி இருக்கிறது இந்த pasumai payanam.
அதுவும் மரம் வளர்க்குறது நல்ல மரமாக இருக்கணும். காய் கனி பழம் வரணும். நாட்டு மரமாக இருந்தால் காய் கனி இருந்தால் தான் குருவிகள் வந்து உட்காரும், அந்த பழத்தை சாப்பிடும், தன்னுடைய இச்சத்தை போடும். அங்கே தான் நுண்ணுயிர் வளரும், மண் வாசனை வரும், மண் வளம் இல்லை, மண் நலமாக மாறும்.
சுற்றுச்சூழல் கல்வியினை பாடத்திட்டத்தில் கட்டாயமாக்கி ஆசிரியர்களுக்கும் பயிற்சி அளித்திடல் வேண்டும்.
ஒன்பது, தொழிற்சாலை கார்பன் கட்டுப்பாடு செய்யும் வகையில் கடுமையான விதிமுறைகளை வகுத்து பசுமை தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்க வேண்டும்.
உலகிலே பிறந்திருக்கும் ஒவ்வொரு மனிதனும் இயற்கையை நேசிக்க வேண்டும்.
நம்முடைய சைக்கிள் பயணம் உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தியிருக்கிறது.
தாவரங்கள் அழிந்ததென்றால் பூமி எல்லாம் பாலைவனோ.
இயற்கையை நேசித்து
இயற்கையை நேசித்து
மரங்களை நட்டு பாதுகாப்போம்.
மரங்களை நட்டு பாதுகாப்போம்.
டிசிஆர்ஐ அனைத்து துறவோர் சபை தலைவர்கள், தலைவிகள் தங்கள் உழைப்பு மற்றும் தங்கள் உடல் இருப்பு வழியாக இந்த வெற்றி நமது மறைமாவட்ட அனைத்து டிசிஆர்ஐ துறவற சபை தலைவர்கள், தலைவிகள் அர்ப்பணிப்பின் பிரதிபலிப்பு என்பதில் ஐயமில்லை.